பழனியில் பயங்கரமான மழைங்க, நல்லா வெளுத்து வாங்கிருச்சு. ஆனால் ஊருக்கு வந்து பார்த்தா ஒரு சொட்டு மழை இல்லை. எங்கள் ஊருக்கு ஒரு அஞ்சு கிலோமீட்டருக்கு முன்னாடி வரைக்குமே வந்து மழை பெஞ்சிருக்குங்க. ஆனால் இந்த சைடு வந்து ஒரு சொட்டு இல்லை. அந்த மழை வரக்கான அறிகுறி கூட இல்லை. காற்று தான் பயங்கரமாக அடிச்சிட்டு இருந்துச்சுங்க. சரி, இந்த மழையை வந்து பார்த்துட்டு என்ன பண்ணுறது, இப்படியே புலம்பிட்டு இருந்தது ஒன்றும் வேலைக்காகாதுன்னு சொல்லிட்டு ஆடுகளை எல்லாம் பிடிச்சி கொண்டு வந்து மேயருக்கு விட்டுலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் முடுக்கிட்டு வந்தாச்சுங்க. உங்கள் ஊர்ல எல்லாம் நாய் தொல்லை இல்லையான்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. நாய் தொல்லை இருந்தனால தான் வந்து கம்பி வேலி போட்டு விட்டுருக்கோங்க. கம்பி வேலி போட்டு விட்டுறதுனால கொஞ்சம் வந்து பயம் இல்லை. அப்பயுமே வந்து பறித்து உள்ளேலாம் வந்துடுது. இருந்தாலும் கொஞ்சம் வந்து நம்ம பார்த்துக்கணும். சோளத்தட்டுக்குள்ளே ஆட்டுக்குட்டியெல்லாம் வந்து மேய விட்டுட்டு அதுக்கப்புறம் அப்படியே வந்து ஆனைப்பில்லுமே கொஞ்சம் சோளத்தட்டும் அறுத்து மாட்டுக்கு போட்டாச்சுங்க. பாப்பா தம்பியை என்னோட மாமியார் பார்த்துக்கிட்டாங்க. நான் வந்து கொஞ்ச நேரம் வந்து ஆட்டுக்கிட்டேயே உட்காந்து வீடியோலாம் எடிட் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஆட்டுக்குட்டியெல்லாம் முடிக்கிட்டு மாட்டையுமே வந்து பிடிச்சிட்டு வீட்டுக்கு கிளம்பியாச்சுங்க. வீட்டுக்கு போய் மாட்டுக்கு தண்ணி வச்சு கட்டிட்டு ஆட்டுக்குட்டியில வந்து உள்ளே முடிக்கலாம்னு சொல்லி முடுக்கணும். ஒவ்வொரு ஆட்டுக்குட்டியும் ஒவ்வொரு திசையில் ஓடுதுங்க. உள்ளே முடுக்கிறக்குள்ளே போதும் போதுன்னு ஆயிடுது. ஒரு வழியாக எல்லா ஆட்டுக்குட்டியும் உள்ளே முடுக்கி கட்டியாச்சுங்க.